முதல்ல நீங்க ஜாதகத்துல லக்னத்தை பார்க்கலாம், சந்திரனை பார்க்கலாம், திசாபுத்தியை பார்க்கலாம், எது பார்த்தாலும் சரி பரவாயில்ல. ஒரு ஜாதகத்தை எடுத்த மாத்திரத்துல அந்த ஜாதகத்துல வந்து மோட்ச ராசியில் கிரகங்கள் இருக்குதான்னு பார்க்கணும். முதல் விதி, மோட்ச ராசி மண்டலம் என்று சொல்லக்கூடிய கடகம், விருச்சிகம், மீனம் இந்த ராசி மண்டலத்தில் கிரகங்கள் இருக்குதான்னு பாருங்க. கண்டிப்பாக அப்படி இருந்தால் அந்த ஜாதகத்திற்கு வந்து பாத்தீங்கன்னா பித்திருக்களுடைய இறந்தவர்களுக்கு செய்யக்கூடிய கடமையை, அதாவது புனித கடமையை தவற விட்டவங்களுடைய ஜாதகத்தினுடைய பாதிப்பு, பிதிர் தோஷத்தினுடைய பாதிப்பு உறுதியாக உண்டு. அதை நிவர்த்தி பண்ணாதான் இந்த கடகராசி மண்டலம் மோட்சராசி மண்டலத்துல இருக்கிறவங்களுடைய கிரகங்கள் இருக்கிறவங்களுடைய ஜாதகத்தினுடைய அமைப்பு உங்களுக்கு மாறி வரும். அதுபோக இந்த மூணு ராசி மண்டலத்திலையும் கடகம், விருச்சிகம், மீனத்துல கிரகங்கள் இருந்து விட்டால், அது பாவரோ சுபரோ யாரோ ஒருத்தர் மூணு ராசி மண்டலத்தில் இருந்தால் என்ன, கடகம், விருச்சிகம், மீனம் இந்த ராசி மண்டலத்துல மூணு ராசி மண்டலத்திலேயே கிரகங்கள் இருந்தால் வாழ்க்கையில் விரக்தி, போராட்டம், சலிப்பு, இதை தவிர வேற ஒன்றும் மிச்சமாகாது. அதற்கு முக்கியமாக நீங்க எடுத்துக்கொள்ளக்கூடிய விஷயம், அந்த ஜாதகருடைய பிதர்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை செஞ்சிருங்க. நிச்சயமாக இந்த மூணு ராசி மண்டலத்திலேயே கிரகங்கள் இருந்து விட்டாலே அவங்களுடைய சந்ததி சம்பந்தப்பட்ட விஷயத்துல துர்மரணங்கள் அல்லது வந்து விபத்து, அதுபோக என்ன கேட்டீங்கன்னா தன்னைத்தானே மாய்த்து கொண்ட விஷமரணம், கடுமையாக நோய்வாய்ப்பட்டு கவனிப்பாரிட்டு கடைசி காலகட்டத்தில் இறந்தவர்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கும். இது மூணு ராசி மண்டலத்துல ஏதாவது கடகத்துல ஒரு இடத்துலயோ, விருச்சிகத்துல ஒரு இடத்துலயோ, மீனத்துல ஒரு இடத்துல இருந்தா இதனுடைய அந்த கடுமைகள் குறையுமே ஒழிய மாறாது. ஆனால் மூணு ராசி மண்டலத்திலையும் கிரகங்கள் இருந்து விட்டால் அவர்களுக்கு சலிப்பு, போராட்டம், விரக்தி, வாழ்க்கையில இதை தவிர வேற ஒண்ணுமே அவங்களுக்கு இருக்காது. சந்ததி விருத்திகள் தொடராது. தனவரவுகளுக்காக வேண்டி வாழ்க்கையில தன்னுடைய குடும்பத்தார்கள் எல்லாருமே போராடணும் ஒழிய, இதுதான் முக்கியமான ஜோதிட சாஸ்திரத்தில் ஜோதிடர்கள் அறிந்து கொள்ளக்கூடிய ரகசிய விதி. இந்த மாதிரி உள்ளவங்களுக்கு thithi தோஷம் ரொம்ப இம்பார்ட்டண்டா இருக்கும். திதிக்கு அந்த மோட்சராசி மண்டலத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களுக்கு ஒரு தொடர்பு இருக்கும். இது இவங்களுக்கு வந்து thithi கடுமையாக இவர்களுக்கு வேலை செய்யும். அவருடைய பிறந்த thithi தான் அவர்களுக்கு பாதிப்பை தரும். அடுத்து அக்னி ராசி தத்துவத்தை கொண்டவர்களுக்கு எட்டாம் இடத்தில் மோட்சராசி மண்டலத்தில் கிரகங்கள் இருந்தால் கருதோஷம். தாயினுடைய வயிற்றுக்குள்ள பிறக்கும் பொழுது அவர்களுக்கு கரு தோஷமாகத்தான் பிறப்பார்கள். ஒண்ணு, அக்னி ராசி மண்டலத்திலிருந்து எட்டாம் இடத்தில் கிரகங்கள் இருந்தால் அது பாவமோ சுபரோ, அது கருதோஷம். கருதோஷம்னா உற்பத்தி ப்ரொடக்ஷன் அங்கே சரியில்லை, ப்ரொடக்ஷன் சரியில்லை, கருதோஷம். கருதோஷம்னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த கருவை சுமக்கக்கூடிய தாய் அந்த கரு உற்பத்தியாகி இருக்கும் பொழுது குடும்பத்துல வந்து கடுமையான பொருளாதாரமோ கடுமையான சண்டை சச்சரவுகளோ மரணங்களோ, அதாவது என்ன கேட்டீங்கன்னா முக்கியமாக கிரகண கிரகண காலகட்டங்கள்ல கரு உருவானாலும் அமாவாசை பௌர்ணமி திதி, அதுபோக முக்கியமான ஒரு விஷயம் என்ன கேட்டீங்கன்னா இடி மின்னல், கடுமையான மழை இடி மின்னல் இருக்கக்கூடிய காலகட்டத்துல அந்த ஜாதகருடைய தாய் தகப்பனும் இணைந்திருப்பார்கள், அந்த நேரத்தில் உருவாகி இருப்பார்கள். இப்படி அக்னி ராசி மண்டலத்திலிருந்து எட்டாம் இடத்தில் பாவகிரகங்கள் இருப்பவர்களுக்கு முடக்காதிபதியும் அவயோகியும் தான் அந்த ஜாதகத்தில் ஊழ்வினை கர்மாவை செய்வான். அதுபோக அடுத்தபடியாக ஆத்மகாரகன் உடல்காரகன் ரெண்டு பேரையும் பா பார்க்கணும். யாரு ஆத்மகாரகன்? யாரு? சூரிய பகவான். அது போய் என்ன கேட்டீங்கன்னா வந்து இப்ப உடல்காரகன் யாரு? சந்திர பகவான். சரியா? சூரியனும் சந்திரனும் ஒரே நட்சத்திரத்துல இருந்தா அது என்ன திதி வரும்?
அமாவாசைங்க.
அமாவாசை வருங்கய்யா. அமாவாசை வருங்கய்யா.
ரைட். அப்ப இப்ப வந்து சூரியன் வந்து ஒரு உதாரணத்துக்கு வந்து இப்ப சுவாதியில நிக்கிறான்னு வச்சுக்கிறோங்க. அதே சுவாதியில சந்திரன் வந்தால் ஐப்பசி மாசம் அமாவாசை, கரெக்டா?
ஆமாங்கய்யா.
சரியா? ரைட்டா?
ஆமா.
இப்ப இந்த ராகுவுடைய நட்சத்திரத்துல சூரியனும் சந்திரனும் நிற்கும் பொழுது ராகுவுடைய ஜென்மம் சுவாதியா இருந்து அதனுடைய அணுஜென்மம் என்ன நட்சத்திரம்?
சதயங்கய்யா.
சதயம் சார்.
திருஜென்மம், திருஜென்மம்
சதயங்கய்யா. திருவாதிரைங்க.
திருவாதிரை.
திருவோணம். அப்ப என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, முக்கியமாக ஒருத்தருடைய ஜாதகத்துல வந்து தான் அடையக்கூடிய அனைத்து விதமான விஷயங்களும் கட்டுப்படுவது, இருட்டாகி போவது, மறைந்து போவதற்கு முக்கியமான மூல காரணமாக இருக்கக்கூடிய கிரகம் சூரியனும் சந்திரனும்.
திருவாதிரை.
அப்ப சூரியன் இருக்கக்கூடிய நட்சத்திரத்தினுடைய ஜென்மம் அணிஜென்மம் திருஜென்ம நட்சத்திரத்தில் அதே சந்திரன் நிற்க கூடாது. இப்ப அமாவாசைன்னு சொல்லிடுறான். இப்ப சுவாதியில சூரியன் நின்று சதயத்துல சந்திரன் நின்றால் நம்ம அமாவாசை இல்லை இல்ல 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 இருக்கா இல்லையா? அப்ப சூரியன் சுவாதியிலையும் சந்திரன் சுவாதியில நின்னா அமாவாசை. சரி, இப்ப சூரியன் சுவாதியில நின்று சந்திரன் சதயத்துல நின்னாலும் அமாவாசை கிடையாதுல்ல?
அமாவாசை கிடையாதுங்கய்யா.
எஸ்.
ஆனால் அந்த ஜாதகத்துல அவருடைய வாழ்க்கையில அமாவாசை. இப்ப சூரியன் சுவாதியில நின்று திருவாதிரையில சந்திரன் நின்னால் அது அவருடைய வாழ்க்கையில அமாவாசைன்னா அவருடைய வாழ்க்கையில எடுத்த காரியங்கள் கடைசியில் இருட்டு பகுதியாகும் அல்லது மறைந்து போய்விடும் அல்லது காணாமல் போய்விடும். இது முக்கியமான விஷயம். ஒரு சுப காரியங்களை செய்யும் பொழுது ஒரு ஜோதிடர் செய்து கொடுக்கும் போது ஜனனத்தில், அதாவது கோச்சாரத்துல சூரிய பகவான் என்ன நட்சத்திரத்தில் இருக்கின்றானோ அந்த நட்சத்திரத்தினுடைய ஜென்மத்தில் என்றால் அமாவாசை, அணுஜென்மத்தில் என்றால் திருஜென்மத்தில் நின்று சந்திரன் கோச்சாரத்தில் பயணிக்கும் பொழுது எந்த ஒரு காரியத்தையும் செய்யக்கூடாது. அது நிச்சயமாக நூறு சதவீதம் வெற்றி அடைகிற மாதிரி தெரிஞ்சாலும் அது பாதிப்பை தரும் கோச்சாரத்துல. ஓகே, பிறக்கும் பொழுது வரக்கூடிய காலகட்டத்துல இந்த சூரியனும் சந்திரனும் ஜென்மம் அணுஜென்மம் திருஜென்ம நட்சத்திரத்துல ஒரே நட்சத்திரத்தை இருந்து பிறப்பவர்களுக்கு குலதெய்வ சாபம் என்று பெயர். இதற்கு என்ன விஷயம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சந்திரனுக்கு இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் வைநாசிகம். உடலை மற்றவர்களால் பாதிக்கப்படுவது, சங்கடப்படுவது, நோய்வாய்ப்படுவது, அதாவது என்ன கேட்டீங்கன்னா மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் மற்றவர்களாலோ பாதிக்கப்படுவது, இது வந்து வைநாசிக தோஷத்தை சொல்லும். இந்த குலதெய்வ சாபம்ன்றது வைநாசிக தோஷத்தை சொல்லும். வைநாசிகம்ன்றது நோய், உடல், மனம் எல்லாத்தையும் பாதிக்கப்பட்டு செய்வதுதான் வைநாசிகம். அடுத்தபடியாக சூரியன் எந்த நட்சத்திரத்திற்கான முடக்கை முடக்கை குறிகாட்டக்கூடிய நட்சத்திரத்தை பார்க்கணும். நட்சத்திரத்தை பார்க்கணும். முடக்கை குறிகாட்டக்கூடிய நட்சத்திரத்தினுடைய ஜென்மம் அணுஜென்மம் திரிஜென்மத்தில் கோச்சார பயணம் பயணிக்கும் பொழுது அந்த இடம் லக்கணத்திற்கு எத்தனாம் இடமோ அதன் வாயிலாக அவர்களுடைய ஊழ்வினை கர்மதோஷம் நடக்கும். முடக்கை குறிகாட்டக்கூடிய நட்சத்திரம் ஜென்மம் அணுஜென்மம் திருஜென்மத்தில் சனி பகவான் பயணிக்கும் பொழுது அவருடைய ஜாதகத்தில் லக்கணத்திற்கு எத்தனாம் இடமோ அந்த பாவகத்தினுடைய காரகத்துவம் அல்லது அந்த பாவகத்தினுடைய தன்மைக்கு உண்டான பாதிப்பு நடக்கும். அதற்கு ஏற்றாற்போல் கிரகங்களுடைய திசை புத்தி காலகட்டத்துல முன்பின் நடக்கக்கூடிய புத்திகள் நடக்கும். அப்ப தசாநாதனுக்கு முன்பின் பார்த்தோம்ல, சூரியனுக்கு முன்னோக்கி பன்னெண்டு, செவ்வாய்க்கு முன்னோக்கி மூணு, இந்த மாதிரி சொன்னோம்ல, அதற்கு உண்டான புத்திகள் வருதான்னு பாருங்க. வந்தா உடனடியாக முடிஞ்ச அளவுக்கு அதுல எந்த காரியம் பண்ணணுமோ அதை அந்த காலகட்டத்துல ஸ்டாப் பண்ணிடுறது நல்லது. தெய்வ அனுகூலங்களை பார்க்கலாம். அடுத்தபடியாக ஒரு திருமண காலகட்டத்தில் வாழ்க்கையில கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட உறவுகள்ல வாழ்க்கையில கடுமையாக போராட்டங்கள் வருவதற்கு முக்கியமான காரணம் நம்ம பார்க்கக்கூடிய பத்து பொருத்தத்துல இல்ல, ராகு கேது தோஷத்துல இல்ல, இந்த செவ்வாய் தோஷத்துல கிடையாது, திசா சந்திப்புல கிடையாது, இதுல எல்லாம் எதுவுமே கிடையாது. ஒரு ஜாதகத்தினுடைய அமைப்புக்கு முக்கியமான மூல காரணம்னு கேட்டீங்கன்னா, பெண்ணுடைய ஜாதகம் லக்கணத்திற்கு ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதியும் திருமண காலகட்டத்துல முக்கியமா கவனிக்க வேண்டிய விஷயம், திருமண காலகட்டத்தில் பெண்ணுடைய ஜாதகம் ஒன்பதாம் இடம் முடக்காதிபதி ஆகியிருந்து ஆணுடைய ஜாதகம் பத்தாம் இடம் முடக்காதிபதியா இருந்தால் அவர்களுடைய இருவருடைய ஜாதகத்திலையும் பாக்கிய பாக்கியஸ்தானமும் கர்மஸ்தானமும் பாதிக்கப்பட்டு விட்டுவிடும். திருமணம் இணைக்கவே கூடாது, அவங்க ஜாதகத்தை இணைக்கவே கூடாது. அப்படி இணைக்கிறதும் சரி, அவங்க ரெண்டு பேர்த்தையும் பிடிச்சி கடத்துக்குள்ள தள்ளி விட்டதும் சரி. அடுத்தபடியாக துவாதேசி திதியில் வளபிறையாக இருந்தாலும் சரி, தேய்பிறையாக இருந்தாலும் சரி, துவாதசி திதியில் ஒருவருடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நிரந்தரமான சுப நிகழ்ச்சிகளை செய்யவே கூடாது. பொதுவாகவே தன்னுடைய திதிக்கு வந்து பிறந்த திதிக்கு நாலாவது திதி ஒரு முக்கியத்துவம் உண்டு. பிறந்த திதிக்காக இருந்தாலும் பிறந்த நட்சத்திரமாக இருந்தாலும் நான்குக்குன்னு ஒரு கணக்கு இருக்குது. நட்சத்திரமாக இருந்தாலும் நாலாவது நட்சத்திரம், திதியாக இருந்தாலும் நாலாவது திதி, அதுபோக வந்து பார்த்தீங்கன்னா நாமயோகங்களாக இருந்தாலும் நாலாவது நாமயோகங்கள். இது வந்து ஒன்றுக்குள் ஒன்று தொடர்புபடுத்தி ஒரு நன்மைகளையோ தீமைகளையோ செய்யக்கூடிய விஷயங்கள். ஏன் நாலு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, திசை நான்கு, நான்முகன் படைப்பு பிரம்மனுடைய முகம் நான்கு, அதுபோக வேதங்கள் நான்கு, நட்சத்திரத்தினுடைய பாதை பாதங்கள் நான்கு. அதுபோக என்ன கேட்டால் கடைசியில போய் சேரும்போது நாலு பேர் தான் தூக்கி போகணும். அப்போ துவாதேசியில் இருக்கும்போது நான்காவது திதி என்ன திதி? துவாதேசத்தில் ஒரு காரியங்கள் செய்தால் நான்காவது திதி என்ன திதி?
அமாவாசை இல்ல பௌர்ணமி.
ஐயா. ஆஹ் அமாவாசையில பண்ணாலும் அது மோசமா போயிட, பௌர்ணமியில பண்ணாலும் அது ஆடம்பரமாகி போய் உச்சக்கட்டத்துல பாதிப்பை ஏற்படுத்தும். ஆகையினால கண்டிப்பாக ஜீவ தொழில் பண்ணக்கூடிய காலகட்டங்கள்லையோ திருமணம் பண்ணக்கூடிய காலகட்டத்திலேயோ உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய சந்ததிகளுக்கு தொடர்ந்து வரக்கூடிய சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், சுப சம்பந்தப்பட்ட விஷயத்தை எந்த நட்சத்திரம் இருபத்தி ஏழு நட்சத்திரத்துல எந்த நட்சத்திரமா இருந்தாலும் சரி, பன்னெண்டு லக்கணத்துல எந்த லக்கணமாக இருந்தாலும் சரி, எந்த கிரகங்களாக இருந்தாலும் சரி, சுபத்தன்மை வாய்ந்த கிரகங்களா இருந்தாலும் சரி, துவாதசி திதி கண்டிப்பாக தவிர்க்கப்பட வேண்டிய திதி. அதுபோக திருமண பொருத்தத்துல ஒன்பதாம் பாவகம் பத்தாம் பாவகம் சேர்க்கக்கூடாதுன்னு சொன்னா அதுக்கடுத்து சஷ்டி திதியில பிறந்தவர்களையும் சஷ்டி திதியில பிறந்தவர்களையும் இணைக்கக்கூடாது. எப்படி திருமணத்திற்கு ஒன்பது பத்து சொன்னனோ அது மாதிரி திதிகள்ல சஷ்டி திதியையும் சஷ்டி திதியையும் இணைக்கக்கூடாது. அது சந்ததி உற்பத்தியை தடைபடலாம், குழந்தைகள் உற்பத்தியை தடை பண்ணலாம், அல்லது குழந்தைகள் உருவானால் குழந்தைகள் மூலியமாக மன வருத்தம் ஏற்படலாம், அல்லது அவர்களுக்கு புத்திர தோஷமோ அல்லது புத்திர சோகமோ ஏற்படலாம். உங்களுக்கு நல்ல காரியங்கள் ஏற்ற சனி ஓடுது, ஏற்ற சனி ஓடுது, மாரகாதிபதி பாதகாதிபதி அது எப்படி வச்சிருந்தாலும் சரி, அந்த ஜாதகருடைய கர்ணாதிபதி யாருன்னு பாருங்க. அந்த கர்ணாதிபதி லக்கணத்திற்கு பதினோராம் இடத்தில், அதாவது கோச்சாரத்தில் பயணம் செய்யும் பொழுதோ அல்லது லக்கணத்திற்கு அந்த பதினோராம் இடத்து அதிபதி கோச்சாரத்தில் பயணம் செய்யும் பொழுதோ செய்யக்கூடிய காரியங்கள் காலம் உள்ளவரை நன்மையாக நடக்கும். இந்த மாதிரி நீண்ட நாள் நடக்கக்கூடிய பிரச்சனைகள் கூட, பல ஆண்டுகளாக தீர்க்க முடியாத பிரச்சனைகளை கூட தீர்த்து வைக்கிறதுக்கு உண்டான வல்லமை இந்த ஜா கர்ணாதிபதியினுடைய கணக்கு இருக்குது. அது பதினோராம் இடத்துக்கும் ஐந்தாம் இடத்துக்கு உண்டான கணக்கு. ஐந்தாம் இடத்தில் கர்ணாதிபதியோ பதினாறாம் இடத்தில் கர்ணாதிபதியோ கோச்சார பயணமோ அல்லது கர்ணாதிபதி பதினோராம் இடத்தை எந்த கிரகமாக இருந்தாலும் பார்வை பெறக்கூடிய காலகட்டத்தில் செய்யக்கூடிய காரியங்கள் தடையில்லாமல் செய்யக்கூடிய காரியங்கள் உங்களுக்கும் உங்களுடைய சந்ததிகளுக்கும் நிச்சயமாக பயன்பாட்டுக்கு வரும். இதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை.